வணக்கம், Arulgnanaoli சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நல்லபடியாக புல் டெம்பிளாக தரிசனம் பண்ணிட்டோம். அங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆட்டோவில் வந்துட்டோம். நேஷ்னல் காலேஜிலேருந்து கேஎஸ்ஆர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு மெட்ரோவில் தான் வந்து இறங்கணும். அங்கே வச்சு அந்த லக்கேஜெல்லாம் எடுத்துக்கிட்டு மறுபடியும் மெட்ரோலையும் விவேகானந்தா ஸ்டேஷன் ஸ்டாப்பில் வந்து இறங்கிட்டோம். அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் விஸ்வேஸ்வராய டெர்மினல் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. நாங்கள் ஆட்டோவில் தான் வந்து இறங்கினோம். இங்கே எங்களுக்கு குக்கே சுப்பிரமணியாவுக்கு போகிறதுக்காக கண்ணூர் எக்ஸ்பிரஸில் தான் டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். ட்ரெயின் வந்து நைட்டு ஒன்பது முப்பத்தஞ்சுக்கு, காலையில் நாலு ஐம்பதுக்கெலாம் சுப்பிரமணியா ரோடு வந்து இறங்கிட்டோம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்ததும் கோயிலுக்கு போகிறதுக்கான பஸ் வந்து ரெடியாக இருந்தது. அதில் ஏறி உக்காந்தோம். ஒரு பத்து நிமிஷத்துலேயே பஸ் எடுத்துட்டாங்க. ஏன்னா பஸ்ஸு ஃபுல்லாகிடுச்சு. பஸ் ஃபேர் வந்து ஒருத்தருக்கு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸு. அங்கேருந்து டைரெக்டாக கோயிலுக்கு தான். வழியில் வந்து குமாரதாரா நதியாண்ட ஸ்டாப்பிங் நிப்பாட்டினாங்க. நாங்கள் தான் இறங்கல குளிக்கிறதுக்கு, எனக்கு உடம்பு முடியாதனால. அங்கே வந்து டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கெலாம் இட வசதி இருக்குது. அங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரம் தான் கோயிலுக்கு. நாங்கள் வந்து டைரெக்டாக அப்படியே கோயிலாண்ட போய் இறங்கிட்டோம். பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே தான் கோயில் இருந்தது. அங்கே போய் நாங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்காக ரூம் பார்த்தோம். ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்கு மட்டுமே கோயில் பக்கத்தில் நிறைய இருந்தது. நாங்கள் ஒரு மணி நேரம் ரிலாக்ஸ் பண்ணுறணுன்றதுக்காக அதுக்கேற்றப்பில் நாங்கள் ரூம்ஸ் பார்த்தோம். அங்கே பைக்கில் ஒருத்தர் ரூம்ஸ் இருக்குதுன்னு சொன்னார். சரின்னு அவர் கூட ஆட்டோவில் போயிட்டோம். கோயிலாண்டிருந்து அந்த ரூமுக்கு வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கும். ரூம் நல்லா இருந்தது. த்ரீ மெம்பர்ஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணோம். மத்தியானம் வரைக்கும் இருந்துக்கலான்னு சொன்னார். ரூம் நல்லா இருந்தது. அவருடைய நம்பர் ஒன்றா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. விடியற் காலையில் இருட்டில் வந்து இறங்குனதுனால எந்த இடத்துல இருக்கோம் எப்படின்றது சரியாக தெரியல. ஆனால் ஃப்ரெஷ்அப் ஆன பிறகு நல்லா விடிஞ்சிடுச்சு. வெளியே வந்து பார்க்குறோம். பார்க்குறதுக்கு இடம் அவ்வளோ சூப்பராக நல்லா இருந்தது. கிளைமேட்டும் நல்லா இருந்தது. மரம் செடி கொடிங்கெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ ரம்மியமாக இருந்தது. பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் நான் வந்து ஓன் ஹவுஸோன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா தான் தெரிஞ்சது எல்லாமே கெஸ்ட் ஹவுஸு. நம்ம வந்து ஒரு பத்து பேர் வந்தால் கூட தங்கிக்கலாம், அந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்குது. ரூம்ஸுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. கோயிலை சேர்ந்த ரூம்ஸும் இருக்குது. அதில் வந்து எங்களுக்கு கிடைக்கல, அதனால தான் நாங்கள் ப்ரைவேட்டில் போட்டோம். போகும்போது நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். நான் கோயிலை சேர்ந்த ரூம்ஸு எங்கே இருக்குதுன்றதை. நான் வந்து ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு கிலோமீட்டருன்றதுனால நாங்கள் கோயிலுக்கு நடந்தே போயிட்டோம்.
தமிழ்நாட்டில் எப்படி முருகப்பெருமானுக்கு பெயர் போன ஆலயம் திருச்செந்தூர் பழனியோ, அது மாதிரி கர்நாடகாவில் Kukke Subramanya பிரசித்தி பெற்ற ஆலயமாக திகழ்ந்து வருது. செப்பல் ஸ்டாண்டில் செப்பலெல்லாம் வச்சுட்டு லக்கேஜ் கவுண்டரில் லக்கேஜை கொடுத்துட்டு இப்போது கோயிலுக்குள்ளே போக போகிறோம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். இந்த கோயிலை சுற்றியும் நூற்றி பதிமூணு சிவாலயங்கள் இருக்குது. இந்த கோயில் கோபுரத்துக்கு பின்னாடி இருக்கிறது தான் குமார பர்வதம். முருகப்பெருமான் தாரகாசுரனையும் சூரபத்மனையும் வதம் செஞ்ச பிறகு வந்து அமர்ந்த மலை தான் குமார பர்வதம். இந்த மலை இங்கிருந்து பதிமூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. முருகப்பெருமான் தாரகாசுரனையும் சூரபத்மனையும் வதம் செஞ்ச பிறகு இங்கே இருக்கிற குமாரதாரா நதியில தான் தன்னுடைய சூலாயுதத்தையும் வேலாயுதத்தையும் சுத்தம் செஞ்சார். இந்த நதியில தான் பரசுராமரும் தன் தாயை கொன்ற பாவம் நீங்குவதற்காக இங்குள்ள தீர்த்தத்தில் நீராடினார். நம்மளும் இந்த சேத்தத்துக்கு வந்து முதல்ல இந்த தீர்த்தத்தில் நீராடிட்டு அதுக்கப்புறம் வந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்வோம். இங்கே இருக்கிற கோயிலோட கட்டிடக்கலை வந்து கேரள பாணியில் கட்டியிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக நல்லா இருந்தது. சன்னதிக்குள்ளே போகிறதுக்கு ஆண்கள் வந்து மேல் சட்டை அணியாமல் தான் போகணும். முருகப்பெருமான் வாசுகி என்ற ஐந்து தலை நாகம் கூட பிடிக்கிற மாதிரி தான் காட்சி தராரு. கோயிலெல்லாம் நல்லா சுற்றி பார்த்தோம். பிரசாதம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் பிரசாதம் தான் வாங்கினோம். அதில் ரெண்டு லட்டு, ஒரு பிரசாத பாக்கெட்டு, தீர்த்தம் எல்லாம் சேர்த்து செட்டாக கொடுத்தாங்க. இதுதான் ஆதி சுப்பிரமணியா டெம்பிளுக்கு போகிறதுக்கான வழி. நீங்கள் வந்து அங்கே விசாரிச்சிங்கன்னா சொல்லுவாங்க, வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இந்த ஆதி சுப்பிரமணியா டெம்பிளுக்கு போகிற வழியில தான் கோயிலுக்கு சொந்தமான ரூம்ஸுங்கெல்லாம் இருக்குது. முத முதல்ல இருந்த கோயில் தான் இந்த ஆதி சுப்பிரமணியம். அதுக்கப்புறம் தான் இந்த கோயில் கட்டியிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா கேட்டு விசாரிச்சுட்டு இந்த ஆதி சுப்பிரமணியா டெம்பிளுக்கும் வந்து சாமியை தரிசனம் பண்ணுங்கள். நாங்கள் போகிற நேரத்தில் ஆரத்தி நடந்துட்டு இருந்தது. எங்களுக்கு அது ஒரு பெரிய கொடுப்பனை. சாமியை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வந்தோம். அங்கே எதிர்க்க வந்து பார்க் இருந்தது. பார்க்கில் நல்லா சுற்றி பார்க்கலாம், கிளைமேட்லாம் நல்லா இருந்தது. ஆனால் எங்களுக்கு டைம் இல்லாதனால நாங்கள் பார்க்குக்குள்ளே போகலை. அப்படியே சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற இடத்த சுற்றி பார்த்துட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம்.
இந்த கோயிலில் என்ன சிறப்புன்னா, ராகு கேது தோஷம், நாகதோஷம், செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு சிறப்பு பூஜை பரிகாரங்கள் செய்கிறாங்க. இந்த பரிகாரங்களை வந்து நம்ம ஆன்லைன் மூலயமா கூட நம்ம புக் பண்ணிக்கலாம், இல்லை நேரடியாக வந்து கூட இந்த பூஜை பரிகாரங்களை புக் பண்ணிக்கலாம். நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். காலையில் நாங்கள் நியோ மைசூர் கஃபேல தான் டிஃபன் சாப்பிட்டோம். டிஃபன் நல்லா இருந்தது, நார்மலான ப்ரைஸ் தான். சாப்பிட்டுட்டு உடனே நாங்கள் தர்மஸ்தலா கிளம்பிட்டோம்.